இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R.Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர்கிட்ட அளவற்ற கிருபையினால ஒவ்வொரு நாளும் நம்மை அற்புதமாய் தாங்கி நம்மை நடத்தி வருகிறாரே, அதற்காக அவருக்கு துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுப்போமாக. இந்த நாளிலேயும் ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை கவனித்து பார்க்கும் பொழுது, எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவில் உள்ள அநேக ஆயிரங்களுக்குள்ளே சிறிதாக இருந்தாலும் இஸ்ரவேலை ஆளக்கூடிய பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு வருவார். பெத்லகேம் என்றால் அப்பத்தின் வீடு. இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே மீகா எனப்பட்ட தீர்க்கதரிசி மூலமாக இயேசு எங்கே பிறப்பார், எப்படிப்பட்ட சூழ்நிலை இருப்பார் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்ட அந்த இடம் மிக முக்கியமான ஒன்றாகும். இந்த அப்பத்தின் வீடு அறிமுகம் இல்லாத ஒரு இடமாக இருந்தது. ஆனால் இஸ்ரவேலை ஆளக்கூடிய பிரபு ஒரு இடத்திலிருந்து வந்தார். அது ஒரு சின்ன ஊர், அறிமுகம் இல்லாத ஊர். ஆனால் இந்த ஊர் அறிமுகமாகப்படுவதற்கும் இவ்வளவு பிரபலமாவதற்கு காரணம் பெத்லகேமில் இயேசு வந்ததுனால. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நீங்களும் நினைக்கலாம், நான் ஒரு சாதாரண ஆள் தானே, ஒரு சின்ன ஒரு நபர் தானே, ஒரு சின்ன குடும்பத்தை சார்ந்தவர் தானே, எனக்கு ஒரு கல்வி இல்லை, எனக்கு ஒரு செல்வாக்கு இல்லை, எனக்கு ஒரு பின்னணியும் இல்லை, I don't have any family background, I don't have any education, I don't have proper money. தேவன் பணத்தை அல்ல, செல்வாக்கை அல்ல, ஆண்டவர் அவர் வாழக்கூடிய ஒரு இடத்தை அவர் ஆயத்தம் பண்ணுகிறார். பெத்லகேமிலே பிறப்பதற்கு ஆண்டவர் சித்தம் கொண்டார். அந்த இடம் பிரபலமாயிற்று. இன்றைக்கும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் நானும் அந்த ஆண்டவராக இயேசுவுக்கு அவர் வருவதற்கு, அவர் நம்முடைய வாழ்க்கையிலே இருப்பதற்கு, பிறப்பதற்கு நாம் ஒரு அழைப்பு கொடுப்போமேனால், ஒரு முன்னுரிமை கொடுப்போமேனால், எப்படி பெத்லகேமுக்கு ஒரு பிரபலம் உண்டாயிற்றோ, இதே போல இயேசு நம்முடைய வாழ்க்கையில வரும்பொழுது நம்மையும் பிரபலப்படுத்துவார், நம்மையும் மகிமைப்படுத்துவார். வேதம் சொல்கிறது, எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான் ஆக்கினார், எவர்களை நீதிமான் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் வேதம் அழகாக சொல்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 60ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான், இதை கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் நான் அதை நிறைவேற்றுவேன். இயேசு இந்த ஊருக்கு பெத்லகேமுக்கு வருவதை ஏற்ற காலத்திலே நிறைவேற்றினார். இன்றைக்கு நீங்களும் இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற யாராயிருந்தாலும் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு, வானத்துக்கு பூமிக்கு சொந்தக்காரராகிய அவருக்கு நம்முடைய இருதயத்தில் இடம் கொடுப்போம் ஏன்னா நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையில வந்து நமக்குள்ளே வாசம் பண்ணி நம்மையும் பயன்படுத்தி அவருடைய நாமத்தை நம் மூலமாய் மகிமைப்படுத்துவார். அன்றைக்கு ஒரு மரியாள் தன்னுடைய இதயத்தை இடம் கொடுத்தார்கள். அன்றைக்கு யோசேப்பு ஒரு இதயத்துல இடம் கொடுத்தார்கள். அவர்கள் எல்லாரையும் பிரபலப்படுத்தின ஆண்டவர் இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே அவருக்கென்று நம்மையும் ஒப்பு கொடுப்போம். நம்முடைய வாழ்வில வருவாராக. நம்மையும் அவர் நம்மை சந்தித்து நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்து மறுரூபப்படுத்தி நம்மை மகிமைப்படுத்துவாராக. இதை செய்தி மூலமாக இந்த மனைவி நாம் ஆசீர்வாதமாக இருப்போம். May God bless you.
சமாதானம் போதும் இயேசு கிறிஸ்து இவர்தான், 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 இவர்தான்.